Welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி பீன்ஸ் கேரட் வந்துங்க கேரளா ஸ்டைலில் பண்ணிடலாங்க. தோரான்னு பேருங்க. ஒரு வாணலி வச்சுட்டுங்க எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோணுங்க. கடலப்பருப்பு, கடுகு, சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பரட்டி விட்டு கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் தேங்காயோட கூட அரைச்சி ஏற்றிக்கலாங்க, அதுவும் நல்லா இருக்குங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கண்ணாடி பார்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்குங்க. அதோட லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாங்க. வெங்காயத்தோட ஒன்றாவே சால்ட்டு போட்டுக்கோங்க. இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் ஆட் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் இதோட போட்டுக்கோங்க. பீன்ஸு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதை இதோட எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாங்க. எல்லாம் சரிசமமாக எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் நல்லா வணங்குங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் மசாலா தூள் சேர்த்துக்கலாங்க. எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. மசாலாவில் கறி மசாலாவாக இருந்தாலும் சிக்கன் மசாலா எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இதோட நம்ம தேங்காய், ஒரே ஒரு கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் வச்சு லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளே காய் வந்து நல்லா வெந்து வந்துடுங்க. இந்த தேங்காய் பேஸ்ட்டு அதில் போட்டுக்கலாங்க. கொர கொரன்னு அரைச்சோம்னா போதும். அதில் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுலாங்க. மஞ்சத்தூள் லைட்டாக ஒரு சிட்டிகை மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும். நல்லா அப்படியே எண்ணெயிலேயே சிம்மில் வச்சு நல்லா வணக்கணும். நீங்கள் இப்படியும் செய்யலாம், இல்லை காய் வணக்கிட்டு கடைசியில் தேங்காய் பச்சை மிளகாய் எல்லாம் அதில் அரைச்சிட்டு வந்தோடனே நீங்கள் போடலாங்க. ரெண்டு வித மாடலாகவும் செய்யலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாடல் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் கறி மசாலா கூட சேர்த்து செய்கிறேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன்.